குடும்பத்தில் கடைபிடிப்பது என்னன்றது
ஒழுக்கம். குடும்பத்தில் ஒழுக்கத்தை கடைபிடிச்சிங்கன்னா அந்த குடும்பம் நல்லா இருக்கும், அந்த வாரிசுங்களும் நல்லா இருக்கும். ஒழுக்கத்தை கடைபிடிக்கலன்னா குடும்பமும் கெடும், வாரிசும் கெடும். அதனால ஒழுக்கத்தை ஒவ்வொருத்தரும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒழுக்கத்தை கடைபிடிக்கணும். ஆனால் முக்கியமாக ஒரு குடும்பத்தில் ஆணும் ஒழுக்கம் கெட்டவனா கூட இருக்கலாம். அது கூட அதனால குடும்பம் ஒன்றும் கெடாது, வருமானம் தான் எல்லாம் போகும், குடும்பம் ஒன்றும் கெடாது. ஆனால் பெண் ஒழுக்கமானவள கண்டிப்பாக இருக்கணும். இருந்தால்தான் அந்த வம்சம் வந்து ஒழுங்காக வரும். ஆனால் அந்த குடும்ப தலைவி ஒழுக்கம் இல்லைன்னா அந்த குடும்பம் சதறி போயிடும். அதனால முக்கியம் குடும்பத்துக்கு ஒழுக்கம்.
சிறுவர்கள் சிறுமிகள் யோகா பயிற்சி எந்த மாதிரி இருக்கணும் சாமிஜி?
பன்னெண்டு வயசுலேருந்து எல்லாருமே யோகா பயிற்சி பண்ணலாம். இப்போ இங்கிலாந்தில் இங்கிலாந்து நாடு, அந்த நாட்டு மக்கள்கிட்ட ஒரு ஒப்பீனியன் கேட்டிருக்கிறாங்க. பொல்யூஷன் அதிகமாகி போச்சு, மக்கள் நோய் வாய்ப்படுறாங்க, இதுக்கெல்லாம் என்ன பண்ணாலும் சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலாந்து நாட்டிலேருந்து கேட்டுக்கிறாங்க. இங்கிலாந்தில் நம்ம சீடருங்க இருக்கிறாங்க. உடனே அவங்க என்ன பண்ணாங்க, இதுக்கு சரியான விடை வேணும்னா குருவை கேட்கலாம் அப்படின்ட்டு என்கிட்ட கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், இந்த சுகாதாரம் வேணும் அப்படின்னா ஒழுக்கம் வேணும். ஒழுக்கம் இல்லைன்னா சுகாதாரம் வராது. அதனால ஒழுக்கத்தை முதல்ல ஆரம்பத்திலேருந்து எடுத்துன்னு வரணும். அது அப்போ ஆரம்பத்திலேருந்து எடுத்துன்னு வரணும்னா என்ன பண்ணணும், இங்கிலாந்து நாட்டு பள்ளிகள் எல்லா பள்ளிகளிலையும் யோகாசனம் சொல்லி கொடுத்தீங்கன்னா, யோகம் சொல்லி கொடுத்தீங்கன்னா ஒழுக்கம் வரும். அந்த ஒழுக்கம் வந்ததுன்னா சுகாதாரம் சீராக இருக்கும். அப்போ அடிப்படை ஆரம்பத்திலிருந்து அந்த குழந்தைங்களை சீரான நிலையில கொண்டாடணும், அது மனநிலையை. அப்போ மனநிலை சீரா வரணும்னா என்ன பண்ணணும், மூச்சு பயிற்சி அவசியம். அந்த மூச்சு பயிற்சியை பண்ணி அந்த பழக்கம் பண்ணி வரும்போது அந்த குழந்தைங்க நல்ல விஷயத்துல ஈடுபடும், நல்ல செயல்களை செய்யும், நல்ல பிள்ளைங்கன்னு பேர் எடுக்கும். இதுங்க நல்லதா இருக்கும்போது அந்த நாடே நல்லதா இருக்கும், அந்த நாடே பாதுகாப்பா இருக்கும், அந்த நாட்டுல நடக்கிறதெல்லாம் நல்லதா நடக்கும். அப்போதான் அது அடிப்படை. ஆனா நாடு நல்லா இருக்கணும்னு மனசுல நினைச்சுக்கணும், நம்ம செய்யறதெல்லாம் தீமைகளை செய்தோம்னா பொல்யூஷனும் வரும், எல்லாம் வரும். மெயின் வந்து பொல்யூஷனுக்கு அடிப்படை புகை. இப்ப வாகனம் வந்து ஆதியில வந்து ஒரு ஊர் இருந்ததுன்னா ரெண்டு வாகனம் வச்சிருக்கிறது கூட கஷ்டம். இன்னைக்கு ஒரு ஊர் இருக்குன்னா ஒரு வீட்டுல ரெண்டு வாகனம் இருக்குது. அப்போ அந்த புகைகள் வந்து பொல்யூஷனா மாறுது.
இது ரெண்டாவது ஜனத்தொகை அதிகம், நெரிச்சல். இப்போ ஒரு ரூம் இருக்குது, அந்த ரூம்ல ஒண்டியா உலாவாத போது வரைக்கும் அதில் அனல் தெரியாது.
ம். ம். ம்.
அந்த ரூமுக்குள்ள ஒரு ஐம்பது பேர் உட்காந்தோம்னா என்ன ஆகும்? அனல் ஆயிடும்.
ம்.
அப்போ அங்கே பொல்யூஷன் உண்டாகும்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
அப்போ நம்ம முதல்ல அடிப்படை குழந்தைங்களுக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கணும்.
ம். ம்.
ஒழுக்கத்தை வாயில கற்றுக் கொடுத்தா அதுங்க வராது ஒழுக்கத்துக்கு.
ம்.
செயலில் கொண்டு போகணும்.
சரி.
செயலில் கொண்டு போனால் யோகம் கற்றுக் கொடுத்தோம்னா அதுங்க வாழ்க்கையில கடைசி வரைக்கும் ஒழுக்கமாக வாழும்.
ம்.
அந்த ஒழுக்கம் அந்த நாட்டுக்கே வரும்போது அந்த நாடே நல்லா இருக்கும்.
ம்.
இப்போ எந்த சீர்கேடும் இல்லாமல் நல்லபடியாக இருக்கும்.
ம். ம்.
அது நான் சொன்ன எழுதிக்கினாங்க அந்த மா அந்த மாதிரி எல்லாத்துக்கும் அடிப்படை பன்னெண்டு வயசுலேருந்து யோகத்தை கற்று யோகாசனம் கற்றுக் கொடுக்கணும்.
ம். ம். ம்.
அப்புறமா யோகத்தை கற்றுக் கொடுக்கணும்.
ம்.
யோகாசனம்ன்றது உடற்பயிற்சி, யோகம்ன்றது உயிர் பயிற்சி.
ம். ம்.
யோகாசனம் வேற, யோகம் வேற.
ம். ம்.
அப்போ இது அடிப்படையாக பேஸாக அந்த குழந்தைங்க கற்றுன்னு வந்ததுன்னா வாழ்க்கையில் நல்ல எண்ணங்கள் வரும், நல்லதே செய்யும், தீமையிலேருந்து விலகிடும்.
ம். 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 சரி சாமிஜி, எனக்கு ஒரு டவுட்டாக இருக்குது சாமிஜி. இந்த குழந்தைங்க வந்து ஒரு ஊனமுற்றமாக பிறக்குதுங்க.
சரி,
அந்த ஊனமுற்றம் பிறக்கிற குழந்தைங்க வந்து ஒரு தாய் தகப்பன் செஞ்ச பாவங்களா, இல்லை அவங்க முன்னோர்கள் செஞ்ச பாவங்களா ஜி சாமிஜி?
ம் இது பாவம் மட்டுமா இல்லைம்மா, ஊனமாக பிறக்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்குது.
ம். ம்.
இப்போ ஒரு இது ஆணும் பெண்ணும் புணர்வு பண்ணுறாங்க.
ம்.
ஒரு பெண்ணு கர்ப்பம் தரிக்கிறான்.
ம்.
கர்ப்பம் தரிக்கும் போது சரியான வறுமை, சாப்பாடு சரியா இல்லை, ஆனால் கர்ப்பம் தரிச்சிருக்குது, குழந்தை வளருது.
ம். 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 ம்.
இந்த பெண்ணுக்கு போக வேண்டிய ஆகாரம் மீதி அந்த குழந்தைக்கு போகணும், வளர்ற குழந்தை கர்ப்பத்துக்கு போகணும்.
ஆ.
போச்சுன்னா அந்த குழந்தை ஆரோக்கியமாக வளரும்.
ஆ.
ஆனால் அப்படி போல வறுமை, அதனால அது ஊனமாக பிறக்குது.
ம். ம். ஊனமாக பிறக்குதுங்க.
இன்னொரு பக்கம் இது கர்ப்பமா இருக்கிற ஒரு பொம்பளை, கர்ப்பமா இருக்கும்போது பட்னியாவும் இருக்கக்கூடாது, அளவு மீறி சாப்பிடக்கூடாது.
ம். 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 ஓ, சரிங்க சாமி.
சும்மா கிடைக்குதுன்னு இஷ்டத்துக்கு சாப்பிட்டோம்னா பெண்ணுடைய வயிற்றுல நீர் அதிகமாக ஏற்பட்டால் கண்ணுக்கு இது ஊனமாக பிறக்கும்.
ஆ. ஆ. ஓ, சரிங்க சாமி.
நீரும் மலமும் அதிகமாச்சுன்னா குருடா போயிடும்.
ம்.
இதுக்கு யாருடைய பாவமும் இங்க காரணம் இல்லை, தாயே அதுக்கு காரணம்.
இல்லை, நிறைய நிறைய பேர் சொல்கிறாங்களே சாமிஜி, இப்போ வந்து பெற்றவங்க பாவம் செஞ்சுருக்காங்க, முன்னோர்கள் செஞ்சவங்க நிறையா.
ஆமா, பின்ன வெளியே சொல்லுவாங்களா நான் தான் தப்பு செய்தேன்னு சொல்லுவாங்களா? நான் நான் ஒரு தப்பு பண்ணிட்டா நான் தப்பு பண்ணேன்னு ஒத்துப்பண்ணா நான் யார் மேலேயாவது போட்டு போவேன்.
நீங்கள் ம் ஒத்துக்க மாட்டீங்க. ஆ, இப்போ அப்படி தான் நடந்துட்டு இருக்குங்க நிறைய பேர் அந்த மாதிரி.
இப்ப மனுஷன் வந்து என்ன பண்றான், ஏதாவது அவனுக்கு ஒரு துன்பம் வந்துச்சுன்னா நம்ம என்ன தப்பு பண்ணோம், ஏன் நமக்கு இந்த துன்பம் வந்ததுன்னு யோசிக்கிறதே கிடையாது.
ம். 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 கண்டிப்பாங்க.
ரெண்டு விஷயத்தை எடுத்துப்பான். ஒன்று என் விதியை ஆணுவான், இல்லை ஒருத்தன் என்ன கடவுள் இப்படி பண்ணிட்டாயான்னுவான்.
ம். ஆமாம் ஜி.
இந்த ரெண்டு மேலே போட்டு போயிடுவான்.
சாமி கண்டிப்பாக.
அதனால இதை யாரும் ஒத்துக்கிறது இல்லை.
ம். ம்.
உண்மை நிலை என்னன்னா, தாயினுடைய கர்ப்பத்தில் அந்த குழந்தை வளரும் போது சீரா இருக்கணும் அந்த தாயினுடைய தீனி.
ம். ம். ம்.
அது சும்மா கிடைக்குதுன்னு போட்டு அரைச்சிக்கினே இருந்தோம்னா மழை ஜலம் அதிகமாகும் போது இந்த மாதிரி மலம் வந்து த ஜலம் அதிகமாகும் போது ஊனமாக போயிடும்.
ம். ம். ம்.
மலமும் கூட சேர்ந்து வயிற்றுல சேரும்போது குருடா போயிடும்.
ம்.
இது எல்லாமே இந்த தாய் செய்த வினை.
ஓ,
இதை எந்த தாய் ஒத்துப்பா?
ஒத்துக்க முடியாது சார்.
ஒத்துக்க மாட்டான். அதை யா பாவத்தை போ மேர் மேலாம் போட்டு போக வேண்டியதுதான்.
அதுதான் கேட்குறாங்க, எங்கள் முன்னோர்கள் செஞ்ச பாவமா இல்லை நாங்கள் செஞ்ச பாவமா இல்லை கடவுள் எங்களுக்கு கொடுத்த பரிசான்னு கேட்குறாங்க சாமி.
ஆ முன்னோர் வந்து இவர் வயிற்றுல பூந்துக்கினாரு. முன்னோர் செய்த பாவம் எப்படின்னா, உன் வயிற்றுல இப்ப நீ இந்த குழந்தை பிறந்து போச்சு, இப்ப நீ என்ன பண்ணுவ?
ம் ஆ
அதை பார்க்கும்போதெல்லாம் வருத்தப்படுவ.
வருத்தப்பட்டுட்டு தான் உட்காந்துருக்காங்க.
இதான் முன்னோர் செய்த பாவம்.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக
நீ பார்த்து பார்த்து வருத்தப்படுற பாரு, அதுதான் நீ உன் முன்னோர் செய்த பாவம்.
பாவம்.
ஆனா நீ பெற்றது நீ செய்த பாவம் அது.
ம் ஓகே.
இதை ஒத்துக்கிறது இல்லை, புரியறது இல்லை. சொல்லுமா.
இப்போ ஒரு கோயிலுக்கு போகிறோம் சாமி, நம்ம ஏதாவது ஒன்று மனசில் நினச்சிட்டு போகிறோம், டக்குன்னு மணி அடிக்குது, நம்ம அது கண்டிப்பாக மனசு சா ஐயோ நமக்கு ஏதாவது அந்த காரியம் நடக்குன்ற ஒரு சந்தோஷத்தில் போகிறோம்.
ஆ ஆ ஆ ஆ நடந்து போச்சு. நான் கூட நிறைய கோயிலுக்கு போனோம். அது மாதிரி நான் ஒரு வீடு கட்டணும்னு ஒரு கோயிலுக்கு போனேன்.
ம் ம்
அப்போ தான் ஐயர் பூஜை பண்ணுற மணி அடிக்குது. நான் நினச்சிக்கினேன் இனி போனால் மூணு நாலு பில்டிங்கு தான் பிச்சை தான் எடுத்துன்னுக்கிறேன்.
அதுதான் அந்த மாதிரி ஒரு ஆத்மா திருப்தி.
இது மனுஷனுடைய கற்பனை. அவன் போற நேரத்துக்கு மணி அடிச்சுட்டாக்கா இவருக்கு அதிர்ஷ்டம் வந்துருமா?
சரிங்க சாமி.
இவர் போறப்ப ஒரு சாவு எதிர வந்துச்சா இவர் செத்து போயிடுவாரா?
கட்டி போ
இதெல்லாம் கற்பனை, நிஜம் கிடையாது.
சாவு எதிர்க்க வந்தால் பார்த்துட்டு போனால் சாவு நல்லதுன்னு சொல்கிறாங்களே சாமிஜி.
அதான். ஆமா, கட்டை தூக்கின்னு வந்தா சாவு ஆகி போச்சுன்னு அர்த்தம்.
ஆ
இது இவனா ஒரு பிரம்மையை உண்டாக்கி வச்சுக்குது. இதுல எதுவுமே நிஜம் கிடையாது.
அப்புறம் சுவாமிஜி நிறைய பேர் சாமிஜி என்ன சொல்கிறது, இந்த கொரோனா வாழ்க்கையில் நிறைய பேர் பாதிச்சிட்ருக்காங்க.
சரி,
அது எப்படி இந்த கொரோனா வாய்ப்பு எப்படி குறையுதுங்களா கூடுமா ஒன்றுமே தெரியல.
அது மழை இந்த மாதிரி பேஞ்சிருந்தா கொரோனா கூடும்.
கூடும். இதுக்கு வழிமுறைகள் ஏதாவது உங்களை மாதிரி சித்தர்கள் நினச்சா ஏதாவது ஒன்று தடுக்க.
நல்லா வெயில் காஞ்சிருந்தா கொரோனா கூடாது. ஆறு மா யாரும் போய் யாரையும் காப்பாற்ற முடியாதும்மா.
ம்
என்னைய நான் காப்பாற்ற முடியாது, நான் எங்க உன்னை காப்பாத்துறது?
ம் ம்
சும்மா புழுவலாம். என்ன நினைங்க எல்லாம் நல்லது நான் தரணும். சும்மா புளிக்கணும் ஒன்னாக்கலாம்.
ம் ம்
நிஜம் யா கடவுளே நினைச்சா போய்க்க மாட்டேன்.
ம்
உன்னை நீ தான் காப்பாற்றணும், என்ன நான் தான் காப்பாற்றிக்கணும்.
ம்
நான் இந்த அந்த புழுவெல்லாம் புழுவது இல்லை.
ம் ம் ம்
என்ன நினச்சிக்கோ, நீ இப்படி ஆயிடுவ அப்படி ஆயிடுவ, நான் உன்னை காப்பாத்திடுவேன். யாரையும் யாரு நான் பெத்த புள்ளியே நான் காப்பாற்ற முடியாது, உன்னை எப்படி காப்பாற்றுவேன் நான்?
கோயிலுக்கு போனால் கடவுள் காப்பாற்றுவார் போங்க.
ஆ காப்பாத்திடுவாரு. ஏன்னா கடவுள் நீ வரையான்னு காத்து நிற்கிறாரு உன்னை காப்பாத்துறதுக்கு. உன் கற்பனைக்கு இல்லாம கடவுள் பொறுப்பு.
கோயிலுக்கு போனால் ம் கோயிலுக்கு போனேன்னா காப்பா
ஏம்மா, ஆறு மாசத்துக்கு முன்னாடி சாய் தர்மாக்காரு வீட்டில் வந்து டீ பேட்டி எடுத்தாரு.
ம் ம்
அப்போ கொரோனாஸ் உச்சத்தில் இருக்குது.
ம் ம்
அப்போவே நான் சொன்னேன், இந்த கொரோனாஸுக்காக யாருமே பயப்படாதீங்க, இது நம்மளை ஒன்றும் பண்ணாது.
ம் ம்
ஒரே ஒரு வேலை மட்டும் விடாம செய்யுங்க, மூச்சு பயிற்சியை விடாம செய்யுங்க, கொரோனாஸ் யாருக்கும் வராது.
ம் ம்
உலகம் ஃபுல்லா என்னுடைய சீடருங்க இருக்கிறாங்க.
ம்
ஆனா உலகம் ஃபுல்லா கொரோனாசுங்கிறது என் சீடர்களை யாரையும் ஒன்றும் பண்ணல.
ம்
இந்த மூச்சு பயிற்சி யார் பண்றீங்களோ அவங்களுக்கு கொரோனாஸ் வராது.
ம்
வந்தவங்க கூட செய்யுங்க, சீக்கிரம் குணமடைவுங்கன்னு.
ம் ம்
ஏன்னா கொரோனாஸ்ன்ற ஒரு நோயினுடைய இது என்னன்னா கையை கழுவு, மூக்க கழுவு, வாயை கழுவுன்றது இல்லை.
ம் கண்டிப்பாக சார்.
நுரையீரல் வந்து நீர் கட்டிடும்.
ம்
நீர் கட்டி போச்சுன்னா அந்த நீர் வந்து சளியா மாறும்.
ம்.
சளியா மாறிடுச்சுன்னா மூச்சு வராத அடிச்சு கொன்னுடும்.
ம்.
அப்போ இந்த நுரையீரலை மூச்சு பயிற்சியால எப்பவும் சூடாக்கி வச்சுக்கணும்னா நீர் கட்டாது.
ம். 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 ம்.
நீர் கட்டாத போது சளி கட்டாது. சளி கட்டாத போது நமக்கு மரணம் கிடையாது.
ம். ஆ ஆமாங்க.
அதை ஆறு மாசத்துக்கு முன்னாடியே நான் சொல்லிக்கிறேன்.
ம்.
இன்னைக்கு எவ்வளோ பேர் எனக்கு ஃபோன் பண்றாங்க, சாமி நீங்க சொன்னதை கேட்டு இன்னைக்கு கொரோனாசனம் பிடிச்சி போய் உதவி நான் வந்துட்டோம், எங்களுக்கு ஒன்றும் இல்லைன்னு.
ம்.
அது மாதிரி சொல்றதை செய்யறதுக்குன்னா பரவாயில்ல, அடா இருந்தாலும் சொல்றது நான் என்ன கேட்கறதுன்னு போனா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
ம். ம். ஒன்றும் பண்ண முடியாது.
பூஜை பண்ணும்போது எப்பவுமே நமக்கு அந்த லக்ஷ்மி கடாட்சம் இருக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய பேர் நிறைய விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
அப்படிலாம் பண்றதுனால நம்ம வீட்டுல வந்து பணம் வந்து
ஒரு லட்சுமி கடாசமும் வராது. துட்டுக்கிற வரைக்கும் லட்சுமி கடாசம் உங்ககிட்ட. உன்னை விட்டு துட்டு போச்சுன்னா பிச்சை கடாசம் தான். அதனால நீ பூஜை பண்ணி துட்டு வரதா இருந்தா நான் கூட பூஜை பண்ணிட்டோமா? பூஜை பண்ணிலாம் துட்டு வராது, உன் விதிப்படி வருது உனக்கு. அதை பயன்படுத்தி நல்லதுக்கு யூஸ் பண்ணிக்கோ. ஆனா இதெல்லாம் பண்ணி வருதுன்னா எல்லாரும் பண்ணி பணக்காரன் ஆயிடுவானே, ஏன் பிச்சைக்காரனே இருக்க மாட்டானே ஊர்ல? அதனால இதெல்லாம் கற்பனை. இந்த கற்பனை எல்லாம் நம்ம பேசக்கூடாது, நிஜம் மட்டும்தான் பேசணும்.
அப்ப எல்லாமே இவ்வளோ வந்து பாசிட்டிவாவும் ஸ்போர்ட்டிவாவும் ரொம்ப யதார்த்தமா வந்து சொல்லிட்டே இருக்கீங்க நீங்க. ஆனா சொல்ற ஒரு ஒரு விஷயமும் உண்மை அப்படின்றது வந்து கேட்கும் போதெல்லாம் வந்து புரியுது.
சரி
இப்ப ஆனா வந்து பெண்கள் பாத்தீங்கன்னா எங்களுக்கு மட்டும் ஒரு ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் ஒரு குறைபாடு இருக்கும். என்ன அப்படின்னா எல்லா நாட்களையும் நாங்க வந்து சாமி கும்பிட முடியாது அப்படின்ற ஒரு நிலை இருக்கு.
சொல்லுமா. ஆமா, இயற்கை தானம்மா, இயற்கை இது.
இது எங்களுக்கு கிடைத்த வரமா இல்ல வந்து சாபமா?
அந்த எல்லா நாட்கள்லயும் சாமி கும்பிடுற மாதிரி இருந்தா வாரிசுன்றது ஒண்ணு இருக்காது. அதை புரிஞ்சுக்கணும் நீங்க முதல்ல.
ஆனா இப்போ மற்ற மதத்துல
ஆனால் எல்லா நாட்களும் சாமி கும்பிடுற நாள் வரும் உங்களுக்கு.
ம்
அந்த நாள்ல எல்லா நாட்களையும் கும்பிடலாம்.
ஆனா இப்போ இந்த கிறிஸ்துவ மதத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா எப்பனாலுமே பரவாயில்ல கும்பிடலாம்.
ஏமா அது வேற, அது வேற, நம்ம மதம் வேற. இது ஒழுக்கம்ன்றது இப்படிதான் இருக்கணும்னு வச்சுக்குது. அது வந்து வேற கதை. நம்ம கதைகளுக்கு ஒத்து வராது, இதுக்கு அதுக்கு ஒத்து வராது.
அப்ப இந்த பிரின்சிபல் மட்டும் எங்களுக்கு வந்து பொருந்தும்.
ஏ இல்லைம்மா, இப்போ நிறைய பேர் ரோட்டில் வருவாங்க, மூணு நாள் ஆயிருக்கும் குளிச்சு, நல்லா சென்ட்டு கின்ட்டு போட்டுக்கின்னு வருவாங்க. அதனால சுத்தம்னு அர்த்தமா? அந்த மாதிரி இருக்கக்கூடாது. பெண்கள் என்றது சுத்தமாக இருக்கணும். ஏன்னா அந்த பெண்களுடைய வயிற்றுல தங்குற அழுக்கு தான் அந்த தீட்டு. அந்த தீட்டு வந்து அசுத்தமானது. அது அந்த அசுத்தமான தீட்டை வந்து சுத்தத்தில் எடுத்து போய் வைப்பியா சொல்லு? வைக்க மாட்டேன். உனக்கே மனம் அருவருப்பா இருக்கும். அப்போ நீ உனக்கே என்ன தோணுது, நம்ம சுத்தமா போகணும், சுத்தமா இருந்து சாமி கும்பிடணும் அப்படின்னு உனக்குள்ளே தோணுதில்ல. இதுக்கு காரணம் என்ன? இளமையிலேருந்து உன் தாயி உன் தகப்பன் அதை சொல்லி கொடுத்துட்டாங்க, அவங்களுக்கு அது கிடையாது. அதனால இன்னொருத்தரை நம்ம கூட ஒப்பிடக்கூடாது.
நம்மளுடைய போக்கு, நம்மளுடைய மதம், அதுக்கு ஒரு கோட்பாடு, அதில் என்ன சொல்லிக்குது, அதை விரும்பினால் நம்ம அந்த வழியில தான் போகணும். விரும்பலைன்னா உன் இஷ்டப்படி போகலாம். அதனால ஒழுக்கம் அவசியம், சுத்தம் அவசியம். தெய்வம்ன்றது ஒரு உயர்ந்த பொருள். இப்போ எல்லா மதத்திலையும் செருப்பு போட்டுக்கின்னு போவாங்க இல்லையா? இந்து மதத்தில் செருப்பு போட்டுக்கின்னு போகக்கூடாது. ஏன் செருப்பு போட்டுக்கின்னு போகக்கூடாது? போனா என்ன அப்படின்னு கேட்பான். இந்த செருப்பாகப்பட்டு நீ நடக்கிறது எதுல காலை வச்சு வந்தது இல்லையா? எது எதுலையோ கால் வச்சது இல்லை, அதை எத்தனை போய் இறை இருக்கிற இடத்துல வச்சுக்கினீன்னா அப்புறம் எங்க உனக்கு சுத்தம் இருக்கும்? இறை வழிபாடு எங்க கிடைக்கும் உனக்கு? மன தூய்மையா இருக்கணும்ன்றோம். அதே மாதிரி மேலேயும் தூய்மையா இருக்கணும் இல்ல, அப்பதானே சுத்தம் வரும். அதை மாதிரி அதனால அந்த செருப்பை கழட்டி வெளியே விட்டுட்டு உன் கால் அந்த செருப்பு தாங்கந்தாலும் சுத்தமா இருக்குது, அதனால நீ போகலாம். உன் செருப்பு அங்க போகக்கூடாது. இதை தான் விவேகானந்தர் அமெரிக்காவில் செய்து காட்டினார். செருப்பு போட்டுக்கின்னு போகக்கூடாது உங்க மதத்தில் அப்படின்றீங்களே, அதில் என்ன தவறு இருக்குது? நாங்கெல்லாம் எங்க மதத்திலலாம் போட்டுன்னு போறோமே அப்படின்னுட்டாங்க. அப்போ அவங்களுக்கு பதில் சொல்லி ஆகணும். அவங்களுடைய தலைவர் போட்டோ ஒன்று கீழே வந்தது, பேப்பர், அது மேலே இவர் செருப்பு காலை வச்சாரு. அவங்க கேட்குறாங்க, இது தலைவர் போட்டோ மேலே கால் வைக்கிறது, தலைவர் போட்டோக்கே கால் வைக்கிறா தெய்வத்துக்கு எப்படா காலை வைக்கிறதுன்னாரு. அது மாதிரி எந்த மதமா ஒன்றா இருக்கட்டும், தெய்வம்னு வழிபடும் போது அங்கே சுத்தம்ன்றது ஒன்று அவசியம். முஸ்லீம்ல பார்த்தீங்கன்னா நிறைய கறி சாப்பிடுவாங்க. மசூதிக்கு போயிட்டாங்கன்னா பன்னெண்டு வாட்டி கை காலு மொத்த மூஞ்சி கீஞ்சி எல்லாம் தேய்ச்சி கழுவி நிற்பாங்க. ஏன் அப்படியே போய் கும்பிட்டா என்ன? தெய்வ வழிபடுற இடத்துல சுத்தம் இருக்கணும் முதல்ல. அதுக்காக தான் அவங்க அப்படி பண்றாங்க. இது அவங்க மட்டும் இல்லை, எல்லா மனிதனும் பண்ண வேண்டிய விஷயம் இது.
இப்ப அடுத்தது அந்த வெள்ளருக்கம் பூ. இந்த வெள்ளருக்கம் பூ பாத்தீங்கன்னா நம்ம வந்து விநாயகருக்கு வந்து படைச்சா ரொம்ப நல்லது, விசேஷம் அப்படின்னு சொல்றாங்க.
சரி
இப்படி ஒரு ஒரு கடவுளுக்கும் ஒவ்வொன்று இருக்கு. இப்ப சிவனுக்கு வந்து வில்வ இலை அப்படின்றாங்க.
சரி,
இந்த மாதிரி ப பிரிச்சு அந்தந்த கடவுளுக்கு இந்தந்த பூ இந்தந்த இலை அப்படின்றதெல்லாம் உண்மையிலே இருக்குங்களா சம்பிரதாயத்துல?
ஆ இருக்குது. இப்போ சாதாரண ஒரு சிறியா நங்கை தழை இருக்குது, இலை இருக்குது இல்லை?
ம் ம்
அதே நேரத்தில் இந்த பூண்டு தழையாக இருக்குது. இந்த தழையை அதுவும் ஒன்றாகுமா?
ம்
ஆகாது. அது மருந்து, இது சாதாரண தழை. அந்த மாதிரி அந்த மருந்து தழை, வில்வம்ன்றது ஒரு மருந்து தழை, வெள்ளெருக்கும்ன்றது ஒரு மருந்து தழை. அந்த வெள்ளெருக்கினுடைய நாறு தான் ஒரு குழந்தை பிறந்த உடனே அந்த நாரை பிச்சு திருவி அண்ணா கயிறா முதல்ல கட்டுறது வெள்ளை இருக்குன்னு வேர் தான். ஏன் அதை கட்டினா? ஏன் ஒரு பெரிய தாம்பு கயிறு கட்டினா அண்ணா?
மெடிசன் அது இல்லையா?
ம் ம்
ஒரு நாய் கடிச்சிச்சுன்னா ஒரு பூண்டு இலையை எடுத்து பால் எடுத்து விட முடியுமா? ஆனால் பா இருக்கும் பால் தான் விட முடியும். ஏன்? விஷமுறிப்பு இது. அப்போது இதே மாதிரி தழைகளுக்கும் ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒரு புஷ்பம் வைக்கிறதும் ஒரு இலையை சாத்துறதுக்கும் காரணங்கள் இல்லாமல் செய்யல. எல்லாம் ஆராய்ஞ்சு தான் வச்சாங்க அவங்க ஆதியில். நம்ம முட்டாள்தனமாக தெரியாத நம்ம எதை எதையோ பண்ணிங்கிறோம். அதனால அவங்க வச்சது தவறு கிடையாதும்மா.
ஓகே. இப்ப அதே மாதிரி அந்த வெள்ளருக்கம்பூ வேர் வந்துட்டு நம்ம வாசல்ல வைக்கணும், வச்சா நல்லது அப்படின்றாங்க. அது
காத்து கருப்பு வராது அப்படின்றதுக்காக வெய்யேன்னுவாங்க.
ஓகே.
ம்,
அப்ப இந்த காத்து கருப்பு அதெல்லாம் இருக்கா? வரும் வராதா?
காத்து கருப்புன்னு உன் மனசுல தான் இருக்குது. இப்போ நீ வெள்ளை இருக்க வச்சுட்டு உடனே நீ என்ன நினச்சிரு, உன் மனசு என்ன நினச்சிக்கிச்சே, வேறு வச்சுட்டோம் பேய் வராதுன்னு. அப்போ பேயின்றது உன் மனசுக்குள்ளதாங்க, அது வெளியே பேயே கிடையாது. பேயின்றது ஒரு பயம், வெளியே எந்த பேயும் கிடையாது. இப்போ ஒரு தைரியமானவன் ராத்திரிக்கெல்லாம் சுடுகாட்டில் ஊரெல்லாம் திருடிட்டு ராத்திரிக்கு போய் சுடுகாட்டில் பத்துக்கிறான். ஒரு பயங்காளி வீட்டு உள்ளவே படுக்க மாட்டேன்றான். இதுக்கு பேய் காரணமா பயம் காரணமா?
பயம்.
பயம்தான் காரணம். வெள்ளருக்கு வேறு வச்சுட்டேன், என் வீட்டுல பேய் வராதுன்ற தைரியம் வந்துடுச்சு உனக்கு. அது வைக்கல, அது வைக்கலையே பேய் வருமான்ற பயம் உனக்கு. மொத்தம் ரெண்டும் உன் மனசுக்குள்ள தாங்க, அது வெளியே எதுவுமே கிடையாது.
ஓகே.
சொல்லுமா.
சரி, இப்ப அப்படிதான் அப்போ முருங்கை மரத்துக்கும் நீங்க வந்து சொல்வீங்க. இப்ப அடுத்தது வந்து துளசி மாடம்.
ஆ,
துளசி மாடம் வந்து கட்டாயம் வீட்டுல இருக்கணும்னு அப்பெல்லாம் அது கண்டிப்பா இருக்கணும்ன்ற மாதிரி எல்லார் வீட்லயும் வைப்பாங்க. இப்ப அது வந்து ரொம்ப இதுவாயிடுச்சு. ஆனா அப்பெல்லாம் வந்து அதுக்குன்னு ஒரு மாடம் அமைப்பாங்க, அது பின்னாடி இருக்கும், அதெல்லாம் இருக்கும்.
அதெல்லாம் இடம் தாராளமா இருந்த காலம். இப்பெல்லாம் துளசி மாடம் வச்சு போட்டு இவனுக்கே படுக்க இடம் இல்லை, துளசி மாடம் எங்கேருந்து கட்டின்னு இருக்குது. துளசி ஏன் வச்சான்னா காலையில எழுந்து அதுக்கு ஒரு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு போட்டு அதுக்கு ஒரு தீபார்த்தனை பண்ணிட்டு நாலு துளசி இலையை புட்டு சாப்பிட்டான்னா உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அதுக்காக துளசி வீட்டு வீட்டுக்கு வச்சாங்க. இப்பெல்லாம் துளசி வைக்கிற அளவுக்கு இடம் கிடையாது. இவன் படுக்கிறதுக்கு இடம் இல்லை, துளசி மாடம் எங்கேருந்து வைக்கிறது? அதனால அதெல்லாம் சாத்தியம் இல்லாத காலம்.
ஓகே. இப்ப அடுத்து இந்த கண் இமை துடிக்குது அப்படின்றாங்களே, லெஃப்ட் ஹேண்ட் சைடு துடிச்சா ஒரு பலன்றாங்க, வலது பக்கம்னா ஒரு பலன்றாங்க.
ஆ, பழம் பழம் எனக்கு டெய்லி துடிக்குது ரைட் ஹேண்ட் சைடு, என்ன வருமான்ற ஒன்றும் வரல. வாயு சம்பந்தப்பட்டதுமா, அது காத்து சம்பந்தப்பட்டது, உடலுக்குள்ள இருக்கிற காத்து சம்பந்தப்பட்டது, அது அதர்ஷ்டம் சம்பந்தப்பட்டது இல்லை. எனக்கு டெய்லி துடிக்குது, என்ன கொட்டுமான்னா ஒன்றும் கொட்ட காணும். அதனால இதுதான் கற்பனைமா.
இப்ப எல்லா விஷயமும் நீங்க வந்து ரொம்ப யதார்த்தமா சொல்றீங்க. அப்போ வந்து நீங்க வந்து கடவுளை எப்படி கும்பிடலாம்னு நீங்க சொல்வீங்க?
என்ன நான் தான் கடவுள், எனக்குள்ளதான் இருக்குது கடவுள்.
அப்ப அதை நம்ம எப்படி வந்து கும்பிடணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதாம்மா எனக்குள்ள இருக்குது கடவுள். அதை எப்படி கும்பிடணும்னு நான் தெரிஞ்சுக்கினேன். என்னை தேடி வரவங்களுக்கு எப்படி கும்பிடணும்னு சொல்லியும் கொடுக்குறேன். ஆனா எல்லாராலையும் அப்படி கும்பிட முடியாது, வழி தெரியாம பயணம் பண்ண முடியாது.
ம் ம் ம்
அதனால என்னை கூட வெளிநாட்டிலேருந்து நிறைய பேர் கேட்குறாங்க, சாமி எங்களால் வர முடியல, ஃபோனில் உபதேசம் சொன்னீங்கன்னா செய்கிறோம், இல்லை லெட்டரில் கொடுத்தீங்கன்னா செய்கிறோம். அப்படியெல்லாம் கொடுக்க முடியாது இது. ஏன்னா இது உயிர் விஷயம்.
ம்
நேராக வந்தால் நான் எப்படி செய்யணும் நான் செய்து காட்டி தான் உன்னை செய்ய வைப்பேன், வாயில் சொல்கிற விஷயம் இல்லை. அதனால் அப்படியெல்லாம் வர முடியாது, சொல்ல முடியாது பண்ணிடுவேன்.
அதனால் இது வந்து கரெக்டாக வந்து குருக்கிட்ட வந்து உபதேசம் வாங்கி செய்தால் மட்டும்தான் செய்ய முடியுமே தவிர தானாக செய்ய முடியாது.